السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم اجعل أعمالنا كلها صالحة واجعلها لوجهك خالصا ولا تجعل لأحد فيها شيئا. கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அமைதியான காலை வேளையிலே அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய இந்த அமர்வை பொருந்திக் கொண்டு நமக்கு நிறைவான கூலியை தர வேண்டும் என்று அல்லாஹுடத்திலே துஆ செய்து கொள்கிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பிலே சூரத்துல் பக்கராவினுடைய 245வது வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா ஃபயுதாஇஃபஹு லஹு அத்ஆஃபன் கஸீரா வல்லாஹு யக்பிது வ யப்சுது வ இலைஹி துர்ஜஊன். அல்லாஹுக்காக அழகிய முறையில் கடன் வழங்குபவர் யார்? மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனா. கர்துன் ஹசன் என்றால் அழகிய கடன். இப்ப நல்ல முறையில் அல்லாஹுக்கு கடன் வழங்குபவர் யார்? அவ்வாறு கடன் வழங்கினால் ஃபயுதாஇஃபஹு லஹு அத்ஆஃபன் கஸீரா, அல்லாஹ் அதை அவருக்கு பன்மடங்காக பெருக்குவான். வல்லாஹு யக்பிது வ யப்சுத், அல்லாஹ் குறைத்தும் வழங்குகின்றான், தாராளமாகவும் வழங்குகின்றான். வ இலைஹி துர்ஜஊன், அவனிடமே நீங்கள் மீட்டப்படுவீர்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக அவசியமான வழிகாட்டலை தரக்கூடிய ஒரு வசனமாக காணப்படுகிறது. இந்த உலக வாழ்வை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா ஒரு ஆச்சரியமான விதத்தில் இதை வடிவமைத்திருக்கிறான்.
பலவீனமானவர்களாக மனிதர்களை படைத்து அவர்கள் வாழ்வதற்கு சில முக்கியமான அடிப்படை தேவைகளை இந்த உலகத்தில் ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த தேவைகளுள் பொருளாதாரம் மிக முக்கியமான ஒன்றாக அல்லாஹ்வினால் ஆக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு தஆலா இதை பற்றி அல் குர்ஆனிலே சூரத்து அன்-நிசாவிலே சொல்லும்போது, வலா து'த்து ஸுஃபஹாஅ அம்வாலக்கும் அல்லதி ஜஅல அல்லாஹு லக்கும் கியாமன், உங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படையாக ஆக்கப்பட்டுள்ள பொருளாதாரத்தை அறிவிலிகளிடம் நீங்கள் கொடுக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்போ வாழ்க்கையின் அடிப்படையாக ஆக்கப்பட்ட பொருளாதாரத்தை, வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அடிப்படை அம்சமாக பொருளாதாரம் ஆக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இந்த பொருளாதாரத்தை நேசிக்கிற நிலையில் மனித இயல்பு அமைந்திருக்கிறது. சூரத்துல் ஆதியாத்திலே சொல்லும்போது, வ இன்னஹு லிஹுப்பில் ஹைரி லஷதீத், அவன் பொருளாதாரத்தை மிக கடுமையாக விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, யகூலு இப்னு ஆதம் மாலி மாலி, மனிதனுடைய வாயில் எப்போதும் என்னுடைய பொருளாதாரம் என்னுடைய பொருளாதாரம் என்ற வார்த்தையே காணப்படுகிறது என்று சொல்கிறார். இன்னும் ஒரு ஹதீஸிலே, லவ்கான லிப்னி ஆதம் வாதி மின் தஹப் லப்தகா இலா தானின். சுப்ஹானல்லாஹ், ஒரு மனிதனுக்கு ஒரு ஓடை நிறைய அல்லாஹ் தங்கத்தை கொடுத்தால் போதும் என்று அவன் நின்று விடுவதில்லை. மாறாக இன்னும் ஒரு ஓடை தங்கம் எனக்கு கிடைக்காதா என்றுதான் ஆசைப்படுவான். அவன் ஆசைப்படுவது போல இரண்டு ஓடை தங்கத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டால் லப்தகா இலா தாலிஸ், மூன்றாவது ஓடை தங்கத்திற்குத்தான் அவன் ஆசைப்படுவான். மூன்றாவது கிராம், மூன்றாவது கிலோ, மூன்றாவது டன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. மூன்றாவது ஓடை, ஒரு ஓடை நிறைய, பெரிய ஒரு ஆறு போல ஒரு பள்ளத்தாக்கு நிறைய அவனுக்கு தங்கத்தை கொடுத்தாலும் இரண்டாவது பள்ளத்தாக்கு தங்கத்தை அவன் எதிர்பார்ப்பான். இப்படி மனிதனுடைய பொருளாதார ஆசைக்கு வரம்பில்லை என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறார். அவை இயல்பு வாழ்க்கைக்கு அடிப்படையாக பொருளாதாரம் இருக்கிறது. மனிதனுடைய இயல்பும் பொருளாதாரத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் பொருளாதாரம் தொடர்பான இன்னும் சில அடிப்படையான அம்சங்களை அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். அதிலே ஒன்று, பொருளாதாரம் என்பது அல்லாஹுக்கு சொந்தமானது. இந்த பூமியில் நாம் பார்க்கிற எந்த ஒரு பொருளாதாரமாக இருந்தாலும், அது காசு பணமாக இருக்கலாம், தங்கம் வெள்ளியாக இருக்கலாம், அல்லது உடுப்புடவைகளாக இருக்கலாம், வாகனங்கள் கட்டிடங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அனைத்து பொருளாதாரங்களும் ரப்புல் ஆலமீனுக்குத்தான் சொந்தமானவை என்பதையும் அல்லாஹ் சொல்கிறான். வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த். வானங்களினதும் பூமியினதும் ஆட்சி அதிகாரம் அல்லாஹுக்கே சொந்தம். லஹு மாஃபி ஸமாவாதி வ மாஃபில் அர்த். பூமியில் உள்ளவை அனைத்தும் வானத்தில் உள்ளவை அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது என்றெல்லாம் அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்லி பொருளாதாரத்தின் உண்மையான உரிமையாளன் அல்லாஹ் என்பதை சொல்லுகிறான். அடுத்ததாக, இந்த உலகத்தில் தற்காலிகமாக வாழ வரக்கூடிய மனிதன், குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தைச் சேர்ந்த மனிதனுடைய ஆயுள் மிக கம்மியானது. 65 அல்லது 70 வருடங்கள் அல்லாஹ் நாடினால் வாழப்போகிறான் மேக்சிமம். அந்த காலப்பகுதியில் அவனுக்கு தேவையான பொருளாதாரத்தை வழங்குகிற பொறுப்பை அல்லாஹ் ஏற்றிருக்கிறான். வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. பூமியில் உள்ள எந்த ஒரு ஊர்வனவாக இருந்தாலும், அது மனிதனாக இருக்கலாம், மிருகமாக இருக்கலாம், பறவையாக இருக்கலாம், அல்லது வேறு ஊர்வனவாக இருக்கலாம், எந்த ஒன்றாக இருந்தாலும் அதற்குரிய ரிஸ்க் அல்லாஹ்விடமே, அல்லாஹுடைய பொறுப்பிலே இருக்கிறது என்பதை இந்த வசனத்திலே சொல்லுகிறான். வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. அப்ப அதற்குரிய ரிஸ்கை அல்லாஹ் பொறுப்பெடுத்து விட்டான். அடுத்த ஒரு உண்மையை சொல்லுகிறான். இந்த மனிதன் அவனுடைய தாயின் வயிற்றில் இருக்கும்போது இந்த உலகத்தில் அவன் சம்பாதிக்க போகிற, தேடப்போகிற பொருளாதாரத்தின் அளவையும் அல்லாஹு தஆலா நிர்ணயித்து விட்டான். சுப்ஹானல்லாஹ். இவன் எவ்வளவுதான் பறந்து பறந்து தேடினாலும் அவனுடைய தாயின் வயிற்றில் இருக்கும்போது எழுதப்பட்ட அந்த ரிஸ்கின் அளவை தாண்டி அவனால் பெற முடியாது. அதே நேரத்தில் அவனுக்கு எழுதப்பட்ட ரிஸ்கை அடையாமல் அவன் இந்த உலகத்தை விட்டும் போகப் போவதில்லை.
இப்படியாக பொருளாதாரம் தொடர்பான பல அடிப்படை உண்மைகளை அல்லாஹு தாலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவை நாம் ஒவ்வொருவரும் கவனமாக படித்து நம்ப வேண்டிய உண்மைகளாகும். இந்த பொருளாதாரம் நம்முடைய கைக்கு வரும்போது நாம் அந்த பொருளாதாரம் நான் தேடியது, என்னுடையது என்று நினைத்து அந்த பொருளாதாரத்தை சேமிப்பதிலேயே கவனம் செலுத்தி கொண்டிருப்பதையும் அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார். அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் உன்னிடம் தந்து, உன்னிடம் அதை அமானிதமாக ஒப்படைத்து, அதை அல்லாஹ் சொல்லக்கூடிய முறைகளில் நீ செலவு செய்தால் உனக்கு சுவர்க்கத்தை நான் தருவேன் என்று அல்லாஹ் வாக்களித்திருக்கும் போது, அந்த பொருளாதாரத்தை பார்த்து பார்த்து, அந்த பொருளாதாரத்தை எண்ணி எண்ணி, அதாவது கவுண்ட் பண்ணி பண்ணி, இந்த பொருளாதாரம் தான் என்னுடைய வாழ்க்கையின் முழு நோக்கமும் என்று நாம் இருந்துவிடக்கூடாது. அந்த பொருளாதாரத்திலிருந்து நாம் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகளும் கடமைகளும் நமக்கு இருக்கிறது. ஒருவருக்கு 1000 ரூபாவை கொடுக்கிறான், இன்னும் ஒருவருக்கு 1000 லட்சங்களை கொடுக்கிறான். எதற்காக என்று கேட்டால், இந்த சமநிலையை உருவாக்குவதற்காக 1000 லட்சங்கள் பெற்றவர் ஆயிரங்கள் பெற்றவரை அல்லது அதைவிட குறைவாக பெற்றவரை கவனத்தில் கொண்டு தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து அவருக்கு கொடுக்க வேண்டும். இதற்காகத்தான் அல்லாஹு தாலா தருகிறானே தவிர, இன்று அறிவிலியாக இருக்கக்கூடிய மனிதன் நிறைய உழைக்கிறான், சம்பாதிக்கிறான், குவிக்கிறான், ஒழுங்காக அவன் சாப்பிடுவதில்லை. அந்த பொருளாதாரத்திலிருந்து ஒழுங்காக சாப்பிடுவதில்லை, ஒழுங்காக தன்னுடைய உறவுகளை அந்த பொருளாதாரத்தை கொண்டு பேணுவதில்லை, ஒழுங்காக உடுப்பதில்லை, அனுபவிப்பதில்லை. அப்படியே குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறான். அக்கவுண்டில் இருக்கிறது, அசட்டாக இருக்கிறது, வேறு லிக்விடாக கையில் இருக்கிறது. கடைசியிலே அவனுடைய அஜல் வருகிறது. யாரோ ஒருவர் கொடுக்கிற அந்த 3 கஃன் துணிகளை அணிந்து கொண்டு வெறுங்கையோடு கபருக்குள் போகிறான். சுபஹானல்லாஹ், மனிதன் இதை கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து பார்ப்பானாக இருந்தால் நிச்சயமாக அவன் பொருளாதாரம் தொடர்பான ஒரு நல்ல தெளிவுக்கு வருவான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அந்த வகையிலே தான் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் 245வது வசனத்தில் அழகான வழிகாட்டலை நமக்கு வழங்குகிறான். அதுவும் நம்மை ஆர்வப்படுத்தக்கூடிய பாணியிலே அல்லாஹ் சொல்லுகிறான். மன்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசனா, அல்லாஹுக்கு அழகிய கடன் கொடுப்பது. அல்லாஹுக்கு அழகிய கடனா?
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, முழு பொருளாதாரத்தின் உரிமையாளனும் அல்லாஹ். வானத்தில் உள்ளவை அனைத்தும் அல்லாஹுக்கே சொந்தம், பூமியில் உள்ளவை அனைத்துமே அல்லாஹுக்கு சொந்தம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அவன் காதிர், கதீர், முக்ததிர், அவன் ஜப்பார், அவன் மாலிக், அவன் மாலிக்குல் முல்க். இப்படியான பூரணத்துவமான அனைத்து சிஃபத்துகளையும் கொண்டிருக்கிற அவனுக்கு போய் நாம் கடன் கொடுப்பதா? அப்ப அல்லாஹு தாலா அல்லாஹுக்கு யார் அழகிய கடன் கொடுக்கிறாரோ என்று சொல்வதன் மூலம் இங்கே உணர்த்த வருவது என்ன தெளிவாக தெரிகிறது. அல்லாஹுக்காக அல்லாஹுடைய அடியார்களுக்கு கொடுப்பதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான். ஆனால் யூதர்களை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யூதர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வசனம் இறக்கப்பட்ட போது கிண்டலாக வந்து சொன்னார்கள், முஹம்மதே பாருங்கள், உங்களுடைய ரப், உங்களுடைய அல்லாஹ் பிச்சைக்காரனாகிவிட்டான், எங்களிடம் கடன் கேட்கிறான். நவுது பில்லா. யூதர்கள் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, உங்களுடைய ரப் பிச்சைக்காரனாகிவிட்டான், எங்களிடம் கடன் கேட்கிறான் என்று சொன்னார்கள். இது அவர்களுக்கு புதிய ஒரு விஷயம் அல்ல. சூரத்து ஆல இம்ரான் 181வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது அவர்கள் இன்னல்லாஹ ஃபகீருன், நிச்சயமா அல்லாஹ் ஃபகீர் என்று சொன்னவர்கள் அவர்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஃபகீர் என்று யூதர்கள் சொன்னார்கள். ஃபகீர் என்றா பிச்சைக்காரன், ஏழை, வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடியவர். அதே போல சூரத்துல் மாஇதா 64வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இந்த யூதர்கள் சொன்னார்கள் யதுல்லாஹி மக்லூலா, அல்லாஹுடைய கை கட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னவர்கள். அதாவது அல்லாஹ் செலவழிக்க மாட்டானாம் என்று அல்லாஹை பற்றி தரக்குறைவாக பேசியவர்கள் தான் இந்த யூதர்கள். ஆனால் ஒரு நிதானமான அறிவுள்ள எந்த மனிதனும் நிச்சயமாக இந்த கேவலமான நிலைக்கு போக மாட்டான். அப்படி இருக்க ஒரு முஃமின் இந்த வசனத்தை ஓதுகிற போதே சிம்பிளாக புரிந்து கொள்வான், அல்லாஹுக்கு கடன் கொடுப்பது என்று அல்லாஹ் இங்கே சொல்வது நிச்சயமாக அல்லாஹுக்காக அல்லாஹ் சொன்ன வழிகளில் செலவு செய்வதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான் என்பது அழகாக விளங்கும். ஒரு ஹதீஸிலே, ஒரு ஹதீஸுல் குதிசி, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா அடியானை எழுப்பி, ஹதீஸ் நபவி, எழுப்பி கேட்பான், உன்னிடம் நான் உணவு கேட்டு வந்தேனே, நீ ஏன் எனக்கு உணவளிக்கவில்லை என்று கேட்பான்.
வந்த நேரத்தில் அந்த அடியான் அல்லாஹ்வை பார்த்து கேட்பான், நீ உணவு கேட்டு வந்ததா, எங்கேயா அல்லாஹ் என்று கேட்கும்போது அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய ஒரு அடியான் உன்னிடம் உணவு கேட்டு வந்தான், நீ அவனுக்கு உணவளித்திருந்தால் என்னுடைய அன்பை, என்னுடைய கூலியை, என்னுடைய பரக்கத்தை உன்னிடம் நீ கண்டிருப்பாய். இப்படி நிறைய விஷயங்கள், நோய்வாய்ப்பட்டது போன்ற செய்திகளை அந்த ஹதீஸிலே நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்ப உன்னிடம் உணவு கேட்டு வந்தேன் என்பது அல்லாஹு தாலா அவனுடைய படைப்புகளை அனுப்புவதைத்தான் அல்லாஹ் கூறுகிறான். சூரத்துல் அஹ்ஸாப் 57வது வசனத்தில், இன்னல்லதீன யுதூன அல்லாஹ வரசூலஹு, யார் அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் துன்புறுத்துகிறார்களோ, அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் யாராலையும் துன்புறுத்த முடியாது. இங்கே சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டால், அல்லாஹுவை துன்புறுத்துவது என்பது மூமின்களை துன்புறுத்துவது. அதே போலதான் அல்லாஹுக்கு கடன் கொடுப்பது என்று சொல்வது அல்லாஹுடைய அடியார்களுக்கு உதவி செய்வது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுக்காக நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து செலவு செய்வதில் நாம் கஞ்சத்தனம் காட்டக்கூடாது. நிறைய கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்றால், நம்முடைய கையில் இருக்கிற பொருளாதாரத்தை அல்லாஹுக்காக கொடுப்பது. இதை புரிந்து கொண்டவர்களுக்கு கஷ்டம் இல்லை. எதை நம்ம ஆரம்பத்தில் சொன்ன பொருளாதார ரீதியாக அல் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடிய அம்சங்களை புரிந்து கொண்டவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை. அபு தஹ்தா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த நபித்தோழர் இந்த குர்ஆன் வசனம் இறங்கியதும், சூரத்துல் பக்ராவினுடைய 245வது வசனம் இறங்கியதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுக்கு கடனா என்று கேட்கிறார். ஆம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும், அதாவது அல்லாஹ் செலவழிக்க சொல்லுகிறானா என்கிற அந்த அமைப்பில் அவர் கேட்கிற போது அல்லாஹுடைய தூதர் ஆம் என்று சொல்கிறார்கள். உடனே அபு தஹ்தா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னிடம் ஒரு தோப்பு இருக்கிறது, தோட்டம். அந்த தோட்டத்தை நான் அல்லாஹுக்காக தருகிறேன் என்று சொன்னார்கள். அவர்களுடைய மனைவி பிள்ளைகள் அந்த தோட்டத்தில் இருக்கிறார்கள். இது சொன்னதுக்கு பிறகு அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து வைஃப பிள்ளைகளை அந்த தோட்டத்திலிருந்து வெளியே அழைத்தார்கள், வெளியே வாங்க, இதை நான் அல்லாஹுக்காக கொடுத்து விட்டேன் என்று சொன்னார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அபு தஹ்தாவுடைய அவர் அல்லாஹுக்காக கொடுத்த அந்த தோட்டத்தில் 600 பேரிச்சம் மரங்கள் இருந்தன என்று சொல்கிறார். காய்த்து பழம் தரக்கூடிய 600 பேரிச்ச மரங்கள் இருந்தன. சுபஹானல்லாஹ், 600 பேரிச்சம் பழம் உண்டா? அப்ப சும்மா 600 தென்னை மரம் உள்ள ஒரு தோட்டத்தை யோசிச்சு பாருங்க. இப்ப 600 பேரிச்ச மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தை சிம்பிளா கொடுத்துட்டு வரார். காரணம் என்னென்றால் அவருக்கு பொருளாதாரத்தை பற்றிய தெளிவு இருந்தது. இப்போ நம்ம தடுமாறுறோம், நம்மளோட உம்மா வாப்பாக்கு செலவழிக்கிறதுக்கும் யோசிக்கிறோம். சுபஹானல்லாஹ், நம்மக்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்துல நம்முடைய தாய் தந்தைக்கு கொடுக்கறதுக்கு கடுமையாக யோசிக்கிறோம். சிலர் இருக்கிறார்கள் பிள்ளைகளுக்கு செலவு செய்யறதுக்கு யோசிப்பார்கள், உடன்பிறப்புகளுக்கு கொடுக்கிறது. இப்ப தாய் தந்தைக்கு உடன்பிறப்பு, சிலர் தனக்கு ஒரு கறி வாங்குறதுக்கு ஒரு மார்க்கெட்டுக்கு போய் ஃபிஷ்ஷோ மீட்டோ வாங்குறதுக்கு யோசிக்கிறார், இவ்வளோ கொடுத்து வாங்குறதாண்டு. புரியல, அவர் பொருளாதாரம் என்னன்னு புரியல. அவர் புரிந்தால் இதெல்லாம் சிம்பிள் ஆகும். நான் எனக்கு செலவு செய்ய வேண்டும், என்னுடைய மனைவிக்கு செலவு செய்ய வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுக்கு செலவு செய்ய வேண்டும், என்னுடைய பெற்றோருக்கு செலவு செய்ய வேண்டும், என்னுடைய இரத்த உறவுகள் இருக்கிறார்கள், இனபந்துக்கள், அவர்களுக்கு நான் செலவு செய்ய வேண்டும், என்னுடைய அண்டை வீட்டாருக்கு செலவு செய்ய வேண்டும், என்னுடைய சகோதர முஸ்லிம்களுக்கு செலவு செய்ய வேண்டும், மனிதர்களுக்கு நான் செலவு செய்ய வேண்டும். அல்லா தாரத்திலிருந்து, என்னுடையது இல்லை. எனக்கு சில டேலண்ட்ஸை தந்து எனக்கு சில ரூட்டுகளை ஓப்பன் பண்ணி அல்லா தாரான். அவருக்கு அந்த ரூட்டை ஓப்பன் பண்ண விட்டிருக்கிறாருன்னா உனக்கு தாரன், அவருக்கு கொடு. இதை புரியாததுனால என்னுடையது என்னுடையது என்னுடையது, சுபஹானல்லாஹ், என்ற நகையை பாருங்கள், என்னுடைய சாரியை பாருங்கள், என்னுடைய காரை பாருங்கள், என்னுடைய வீட்டை பாருங்கள், என்னுடைய கடையை பாருங்கள், என்னுடைய வீட்டில் போட்டிருக்கிற ஃபர்னிச்சர்ஸை பாருங்கள், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. இப்படியே காலம் போகக்குள்ள திடீரென ஜனாசா அறிவித்தல் வரும், இன்னார் மௌத்தா போய்த்தார் என்று. கடைசியில ஒரு லேடியா இருந்தா காதுல போட்டிருக்கிற சின்ன நகையை கூட கலட்டி எடுத்து விடுவார்கள். ஒரு ஆணாக இருந்தால் ஒரு வெள்ளி மோதிரம், ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கி போட்ட மோதிரம் இருந்தாலும் கலட்டி எடுத்து விடுவார்கள். ஒரு துண்டு துணி இல்லாம அந்த வெறும் 3 அல்லது 5 கபன் துணிகளில் கபருக்குள்ள போய் தூங்குவதை பார்க்கிறோம். இதை கொஞ்சம் தனிமையில் உட்கார்ந்து ரியலைஸ் பண்ணினா புரியும். கேட்டுக்கொண்டிருக்கும் போது கேட்டுக்கொண்டிருப்போம், அப்படியே திரும்ப அம்மா வந்து கடங்க இந்த மருந்து வாங்கி கேட்பாங்க, முடியா நம்மளால. நம்மளோட சகோதரன் வந்து நம்மகிட்ட உதவி கேட்பார், செய்ய முடியாது. பயான் கேட்டிருப்போம், தர்ஜமா படிச்சிருப்போம், தப்சீர் வாசித்திருப்போம். ஆனால் மனநிலை மாற்றம் தேவை என்றால் நாம் எல்லோரும் நம்மை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். இந்த விஷயங்களுடைய யதார்த்தமான நிலையை நாம் புரிய வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே அல்லாஹு தஆலா கர்தன் ஹசனன் என்று சொல்கிறான், அழகிய கடன். அதற்கு இமாம் இப்னுல் கைம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் அழகிய கடன் என்று எப்படி இருக்கும் என்றால், முதலாவது அவர் மனம் விரும்பி அதை கொடுக்க வேண்டும்.
மன்னிக்க வேண்டும், முதலாவது ஹலாலானதிலிருந்து அவர் கொடுக்க வேண்டும். முதலாவது ஹலாலானதிலிருந்து கொடுக்க வேண்டும். அப்ப ஹராமா தேடி வச்சிட்டோம் என்றால் அதை ஹலால் ஆக்க வேண்டும், உரியவர்களுக்கு சேர்த்து விட வேண்டும். நம்ம எப்போதுமே அல்லாஹுக்கு கொடுக்கிற கடன் என்ற அந்த கான்செப்டில் கர்து ஹசன் என்று சொன்னால் அது நம்முடைய ஹலாலான சம்பாத்தியத்திலும் ஹலாலான பொருளாதாரத்திலிருந்தும் கொடுக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, மனம் விரும்பி கொடுக்க வேண்டும், ஆசைப்பட்டு. இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த அல்லாஹுக்காக செலவு செய்கிறதுல உள்ள டேஸ்ட், அதில் ஒரு சுவை இருக்கிறது, ஒரு இனிமை இருக்கிறது, சுகம் இருக்கிறது. அதை ஒருவர் புரிந்து கொண்டால் அள்ளி கொடுப்பார் என்று சொல்கிறார்கள். ரெண்டாவது, எப்பவுமே ஒரு மனிதன் ஒன்றில் டேஸ்ட் கண்டுட்டான் என்று சொன்னால் அதை என்ஜாய் பண்ணுவான். அது நம்ம சிம்பிளாக லைஃப்ல பார்க்கக்கூடிய ஒரு ஃபேக்ட் இது. அப்ப பொருளாதாரத்தை அல்லாஹுக்காக செலவு செய்வதில் ஒரு சுகம் இருக்கிறது என்கிற அந்த சுகத்தை கண்டவன் அள்ளி அள்ளி கொடுப்பான். மனம் நிர்பந்தத்தில் அல்ல, வேண்டா வெறுப்போடு அல்ல, அப்ப உணர்ச்சி வசப்பட்டு அல்ல. உணர்ச்சி வசப்பட்டு கொடுக்கிற சிலர் ப்ராமிஸ் பண்றது, பள்ளியில வச்சு ஒரு பயானை கேட்டோடனே நான் ஒரு 10 லட்சம் தாரேன்னு சொல்லி வீட்டை வந்ததுக்கு பிறகு அந்த ஐடியா திரும்ப 1 லட்சமா மாறுது. அதல்ல, அவர் விரும்பி செய்வது. மூன்றாவது, செய்துவிட்டு, அதாவது அல்லாஹுக்காக அழகிய கடன் கொடுக்கிறார் என்றால் கொடுத்ததை அவர் சொல்லி காட்ட மாட்டார், கொடுத்ததை வைத்து டார்ச்சர் பண்ண மாட்டார். சுப்ஹானல்லாஹ். இப்ப நம்ம யாருக்காவது கொடுத்துட்டு திரும்ப சொல்லி, ஒய்ஃபுக்கு கொடுக்கறதையே சொல்லி காட்டி அவங்களோட நிம்மதியை கெடுத்து, அல்லது ஹஸ்பண்டுக்கு சில ஒய்ஃப் மார் பண்ணின ஹெல்ப்புகளை ஒரு பிரச்சனை வரும்போது சொல்லி காட்டி, அல்லது நேபர்ஸுக்கு, அண்டை வீட்டாருக்கு, என்ன சகோதர சகோதரிகளே. ஆனால் பெரிய பக்திமான்கள், பெரிய இஸ்லாமியவாதிகள், தாயிகள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இதே கருத்தை ஷேக் உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் சொல்கிறார்கள். கர்து ஹசன் என்றால் ஹலாலாக இருக்க வேண்டும், அல்லாஹுக்காக என்று இருக்க வேண்டும், அல்லாஹுக்கு விருப்பமான வழிகளில் செலவு செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் கூலி எதிர்பார்த்து அல்லாஹுக்கு விருப்பமான வழிகளில் செலவு செய்ய வேண்டும், மனம் விரும்பி செலவு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்படி பொருளாதாரத்தை செலவு செய்தால் ஃபயுதாஇஃபஹு லஹு அத்ஆஃபன் கஸீரா, அவருக்கு அல்லாஹ் பன்மடங்காக பெருக்குவார். இது முபாரக் மதனி சொன்னால் நடக்கும், நடக்காமல் போகலாம். அல்லது இது ஒரு லைஃபான ஹதீஸ்ல வந்தா கூட நம்ம டவுட் பண்ணலாம். ஆனால் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நீ அல்லாஹுக்காக உன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து கொடுத்தால் அந்த அல்லாஹ் உனக்கு பல மடங்காக அதை அதிகரிக்க செய்வான். அல்லாஹுவை நம்பி அல்லாஹுடைய கலாமை நம்புகிற மக்களுக்கு இதை விட வேறொரு நன்மாராயம் தேவையே இல்லை.
சூரத்து அல் பக்கரா பின்னால வருது இன்ஷா அல்லாஹ். 261வது வசனத்துல எப்படி பன்மடங்காக்குகிறான் என்பதை மசலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் என்று சொல்லி ஒரு வித்தை ஒருவர் போடுகிறார், ஒரு தானியத்தை போடுறார். அந்த தானியம் முளைத்து 7 கதிர்கள் விடுகின்றன. ஒவ்வொரு கதிரிலும் 100 100 வித்துக்கள். ஒன்று போட்டார், 700 ஆகியது. அந்த 700ஐயும் இன்னும் அல்லாஹு தஆலா பன்மடங்காக ஆக்குவான் என்று இந்த 261வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இதை ஈமான் கொண்டால் மட்டும் இது சக்சஸ் ஆகும் இன்ஷா அல்லாஹ். நம்ம ஒருவருக்கு கொடுக்கிற சதக்காவாக இருக்கலாம், அல்லது ஜக்காத்தாக இருக்கலாம், அல்லது அல்லாஹுக்காக என்கிற அமைப்பில் நம்ம செய்யக்கூடிய ஹதியாக்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த நம்பிக்கையோடு அல்லாஹ் இதை இரட்டிப்பாக்குவான், பன்மடங்காக்குவான் என்கிற நம்பிக்கையோடு செய்தால் பன்மடங்காக்குவான். நெஞ்ச சொல்றான், ஃபயுதாஇஃபஹு லஹு அதாஃபன் என்று சொல்லாம அதாஃபன் கசீரா. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதுல நம்ம தெளிவாக இருக்க வேண்டும். அடுத்தது சொல்றான், வல்லாஹு யக்பிது வ யப்சுத். அல்லாஹ் குறைத்தும் வழங்குவான், நிறைவாகவும் வழங்குவான், தாராளமாகவும் வழங்குவான். இது அல்லாஹ்வோட ரைட்ஸ், கேள்வி கேட்க இயலாது யாரும். ஒருவருக்கு அள்ளி கொடுக்க அல்லாஹ் நினைச்சா அள்ளி கொடுப்பான், ஒருவருக்கு லிமிட்டா கொடுக்க நினைத்தால் லிமிட்டா கொடுப்பான். ஏனென்றால் அவன் பொருளாதாரம், அவன் விரும்பியதை செய்வான். இப்போ உங்கள்கிட்ட நிறைய பொருளாதாரம் இருக்கு, ஒரு பள்ளிக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க, இன்னும் ஒரு மஸ்ஜிதுக்கு 5 லட்சம் கொடுக்குறீங்க, இன்னொரு மஸ்ஜிதுக்கு 50,000 கொடுக்குறீங்க. அது உங்களோட ரைட்ஸ், உங்களோட பொருளாதாரம். யாரும் உங்களிடம் கேள்வி கேட்க முடியாது. இப்போ ரப்புல் ஆலமீன் அவனுடைய பொருளாதாரத்திலிருந்து அவன் விரும்பியபடி சிலருக்கு அள்ளி கொடுப்பான், சிலருக்கு அளவோடு கொடுப்பான். வ இலைஹி துர்ஜாஊன், நீங்கள் அவனிடமே மீட்டப்படுவீர்கள். சுபஹானல்லாஹ், அந்த முடிவை பாருங்கள். பொருளாதார பிடி சும்மா சிம்பிள் இல்லை, நம்ம பேசுறது நானும் தான் நீங்களும் தான். இதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சிம்பிளா இருக்கும். ஆனா அந்த பொருளாதார பிடிக்குள்ளிருந்து வெளியே வருவது இருக்கிறதே, அது ஒரு பெரிய டாஸ்க், பெரிய ஸ்ட்ரகிள், இது கடும் போராட்டம். அப்ப இந்த போராட்டத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்மகிட்ட வர வேண்டியது மறுமை சிந்தனை, மரண சிந்தனை. ரியலா பாருங்க, பெரிய கோடீஸ்வரர் தமிழ்நாட்டிலேயே உதாரணமாக சிஎம் ஆக இருந்து மரணித்த செல்வி ஜெயலலிதாவை பாருங்க, எவ்வளவு சேர்த்து வச்சுட்டு போனாங்க, ஒண்ணு கூட போகலே. கடைசி நேரத்தில் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு மரணிக்கிறார்கள். அதோட முடிஞ்சு ஹலாஸ். அவருடைய சொத்துக்களை என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு நீண்ட காலம் கைவிட்டு கடைசியில அவ்வளவும் அரச சொத்தாக மாற்றப்பட்டது.
எவ்வளவுதான். யார் எதை கொண்டு போனார்கள்? அப்ப நான் ஒரு 60-65 வருடங்கள் இந்த உலகத்தில் வாழப்போகிறேன். நான் போகும்போது ஒரு பைசா கூட கொண்டு போக என்னால் முடியாது, சாத்தியமே இல்லை. இந்த நிலைக்கு நான் என்னை கொண்டு போய் கேவலமாக்கி, திருடி, அநியாயம் செய்து, பொய் சொல்லி, மற்றவர்களுடைய மானத்தில் கை வைத்து, மற்றவர்களை ஏமாற்றி, எதுக்கு இந்த பொருளாதாரத்தை நான் தேட வேண்டும்? அல்லது தேடிய பொருளாதாரத்தை யாருக்கும் கொடுக்காமல் ஏன் குவித்து வைக்க வேண்டும் என்கிற அந்த கேள்வியை உருவாக்குவதுதான் வ இலைஹி துர்ஜஊன், அவனிடமே நீங்கள் மீட்டப்படுவீர்கள் என்கிற இந்த முடிவாகும். எனவே ஒரு அற்புதமான வசனமாக இந்த வசனம் காணப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இதில் உள்ள செய்திகளை சரியாக புரிந்து நம்பி அதன்படி அமல் செய்வதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது.